Origin by Dan Brown. அத்தியாயம் 97. மோனிகா மார்டினுடைய கீழ்த்தள அலுவலகத்தின் பின் சுவற்றிற்கு நேராக நின்று கொண்டிருந்த கமாண்டர் டியாகோ கார்சியா தொலைக்காட்சி திரையை வெறுமையாக உற்று பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய கைவிலங்கு இன்னும் அகற்றப்படவில்லை. அவருக்கு அருகில் 2 கார்டியா ஏஜென்ட்டுகள் நின்றிருந்தனர். மோனிகா மார்டினின் வேண்டுகோளுக்கிணங்க அவரை ஆயுதசாலையிலிருந்து வெளியே சென்று கிறிஷின் அறிவிப்பை பார்க்க அவர்கள் அனுமதித்திருந்தனர். மோனிகா மார்டின், சுரேஷ் ஒரு அரை டஜன் கார்டியா ஏஜென்ட்டுகள் மற்றும் தங்களுடைய கடமைகளை அப்படியே விட்டுவிட்டு கீழ்த்தளத்திற்கு எதிர்பாராத வகையில் வந்து சேர்ந்துவிட்ட இரவு நேர அலுவலர் குழு ஆகியோருடன் சேர்ந்து கார்சாவும் அந்த எதிர்காலவியலாளரின் காணொலி காட்சியை பார்த்தார். இப்பொழுது தொலைக்காட்சிக்கு முன்பிருந்த கார்சாவுக்கு கிறிஷின் அறிவிப்பை முடித்து வைத்த சலனமற்ற காட்சியானது உலகம் முழுவதிலும் இருந்து வந்த செய்திகளின் தொகுப்பாக தனித்தனி பாலங்களுக்கு மாறியது. செய்தி தொகுப்பாளர்கள் மற்றும் பண்டிதர்கள் அந்த எதிர்காலவியலாளரின் கூற்றுகளை ஆராயவும் தங்களுடைய பகுப்பாய்வுகளை தொடங்கி வைக்கவும் மூச்சு விடாமல் முயன்று கொண்டிருந்தனர். அவர்கள் எல்லோரும் ஒரே நேரத்தில் பேசவே ஒத்திசைவற்ற கூச்சலாக அது மாறிப்போனது. அந்த அறைக்குள் நுழைந்த கார்சாவின் மூத்த ஏஜென்ட்டுகளில் ஒருவர் அந்த கூட்டத்தை ஆராய்ந்து பார்த்துவிட்டு கமாண்டரை கண்டுபிடித்து அவரை நோக்கி விரைப்பாக நடந்து வந்தார். எந்த விளக்கமும் இல்லாமலேயே அந்த காவலர் கார்சாவின் கை விலங்குகளை நீக்கிவிட்டு ஒரு செல்போனை நீட்டினார். உங்களுக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கிறது சார், பிஷப் வால்டஸ்பினோ. கார்சா அந்த கருவியை உற்று பார்த்தார். அந்த பிஷப் அரண்மனையில் இருந்து ரகசியமாக வெளியேறியது மற்றும் குற்றத்திற்கு உடந்தையாகும்படியாக அவருடைய போனில் கண்டுபிடிக்கப்பட்ட குறுஞ்செய்தி ஆகியவற்றை வைத்து பார்க்கும்போது இன்றிரவு தன்னை அழைக்கக்கூடிய கடைசி நபர் வால்டஸ்பினோவாகத்தான் இருப்பார் என கார்சா எதிர்பார்த்திருந்தார். டியாகோ பேசுகிறேன் என்றார் அவர். பதில் அளித்தமைக்கு நன்றி என்ற பிஷப்பின் குரல் சோர்ந்து போயிருந்தது. உங்களுக்கு இன்றிரவு அவ்வளவு மகிழ்ச்சிகரமானதாக இருந்திருக்காது என்பது எனக்கு தெரியும். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்றார் கார்சா. மலைத்தொடரில் வீழ்ந்தார் பள்ளத்தாக்கில் இருக்கும் பாசிலிக்காவிற்கு வெளியே இருக்கிறோம். நான் இப்பொழுதுதான் இளவரசர் ஜூலியனையும் மேன்மை பொருந்திய அரசரையும் சந்தித்தேன்.
இந்த நேரத்தில் வீழ்ந்தார் பள்ளத்தாக்கில் அரசர், அதுவும் அவர் இருக்கின்ற நிலையில் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை கார்சாவால் கற்பனை செய்யவே முடியவில்லை. அரசர்தான் என்னை கைது செய்ய சொன்னார் என்பது உங்களுக்கு தெரியும் தானே? ஆமா, அது ஒரு வருந்தத்தக்க பிழை. அதற்கு நாங்கள் தீர்வு கண்டே ஆக வேண்டும். கார்சா தன்னுடைய கைவிலங்கு நீக்கப்பட்ட மணிக்கட்டுகளை பார்த்து கொண்டார். மேன்மை பொருந்தியவர் உங்களை போனில் அழைத்து தன்னுடைய வருத்தங்களை தெரிவிக்க சொன்னார். நான் அவரை இங்குள்ள எல் எஸ்காரில் மருத்துவமனையில் வைத்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அவருடைய நேரம் நெருங்கிவிட்டதோ என்றும் நினைக்கிறேன். உங்களுக்கும் தான் என்று நினைத்தார் கார்சா. உங்களுக்கு அறிவுறுத்தும்படியான ஒரு உரையை உங்கள் போனில் சுரேஷ் கண்டுபிடித்திருக்கிறான். அது முற்றிலும் ஒரு குற்றச் செயலோடு சம்பந்தப்பட்ட ஒன்றாக தெரிகிறது. conspiracynet.com வலைத்தளம் அதை விரைவில் வெளியிடப் போகிறது என்று நினைக்கிறேன். அநேகமாக அதிகாரிகள் உங்களை கைது செய்யவும் நேரிடலாம். வால்டர்ஸ்பினோ ஆழ்ந்த பெருமூச்சு விட்டு கொண்டார். ஆமாம், அந்த செய்தி அது வந்த உடனேயே நான் உங்களை தேடி வந்திருக்க வேண்டும். ஹெட்மன் கிரஷின் மரணத்துடனோ என்னுடைய இரண்டு சகாக்களின் மரணத்துடனோ எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லும்போது தயவு செய்து என்னை நம்புங்கள். ஆனால் அந்த செய்தி உங்களைத்தானே தெளிவாக சம்பந்தப்படுத்துகிறது. நான் சிக்க வைக்கப்பட்டுள்ளேன் டியாகோ என்று குறுக்கிட்டார் பிஷப். குற்றத்தில் தொடர்புள்ளவனாக என்னை ஆக்கும் அளவுக்கு யாரோ செயல்பட்டிருக்கிறார்கள். வால்டர்ஸ்பினோவுக்கு கொலை செய்யும் அளவுக்கான திறன் இருக்கும் என்பதை கார்சா ஒருபோதும் நினைத்து கூட பார்த்ததில்லை என்றாலும் அவரை யாரோ சிக்க வைத்திருக்கிறார்கள் என்ற கூற்றிலும் அர்த்தம் இருப்பதாகவே தோன்றியது. யார் உங்களை அப்படி சிக்க வைக்க முயற்சிக்கிறார்கள்? அது எனக்கு தெரியாது என்ற பிஷப்பின் குரல் மிகவும் தழுதழுத்தும் குழம்பியும் காணப்பட்டது. அது இப்போது ஒரு விஷயமாக எனக்கு தெரியவில்லை. என்னுடைய நற்பெயர் அழிக்கப்பட்டுவிட்டது. என்னுடைய நேசத்துக்குரிய நண்பரான அரசர் மரணத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த இரவு என்னிடம் இருந்து எடுத்துக்கொள்ள இதற்கு மேல் எதுவும் இல்லை. வால்டர்ஸ்பினோவின் குரலுக்கு ஒரு பயங்கரமான முடிவு வந்து சேர்ந்திருந்தது. அன்டோனியோ, உங்களுக்கு ஒன்றுமில்லையே? வால்டர்ஸ்பினோ பெருமூச்சு விட்டார். ஒன்றுமில்லை கமாண்டர், நான் சோர்ந்து போயிருக்கிறேன். வரப்போகும் விசாரணையை என்னால் தாக்குப்பிடிக்க முடியுமா என்று தெரியவில்லை. அப்படியே முடிந்தாலும் இந்த உலகம் என்னை கைவிட்டு விடும் என்றே தோன்றுகிறது. அந்த கிழ பிஷப்பின் குரல் மனமுடைந்து போயிருப்பதை கார்சாவால் கேட்க முடிந்தது.
ஒரு சிறு உதவி கேட்கலாமா என்றார் வால்டர்ஸ்பினோ. ஒரே நேரத்தில் நான் இரண்டு அரசர்களுக்கு சேவை புரிந்திருக்கிறேன். ஒருவர் தன்னுடைய மகுடத்தை விட்டு விலகுகிறார், ஒருவர் அதை நோக்கி விரைகிறார். இளவரசர் ஜூலியன் தன்னுடைய மணமகளுடன் தொடர்பு கொள்ள இரவு முழுவதும் முயற்சித்திருக்கிறார். ஆம்ராவைடலை உங்களால் தொடர்பு கொள்ள முடியுமானால் நம்முடைய எதிர்கால அரசர் உங்களுக்கு என்றென்றும் கடன்பட்டிருப்பார். மலை தேவாலயத்திற்கு வெளியே பரந்து விரிந்திருக்கும் சதுக்கத்தில் பிஷப் வால்டர்ஸ்பினோ அந்த வீழ்ந்தார் பள்ளத்தாக்கையே உற்று பார்த்திருந்தார். விடியலுக்கு முந்தைய மூடுபனி ஏற்கனவே பைன் மரங்களிடையே எழத் தொடங்கியிருந்தது. எங்கோ தொலைவில் இறைப்பறவையின் கீச்சொலி அந்த இரவை கிழித்துச் சென்றது. பிணந்தின்னிய சந்நியாசி என்று நினைத்து கொண்ட வால்டர்ஸ்பினோ அந்த ஒலியால் விசித்திரமான வேடிக்கை உணர்வை அடைந்தார். அந்த பறவையின் வேதனையான கத்தல் ஒலி அத்தருணத்தில் விசித்திரமானதொரு பொருத்தமாக தோன்றியது. ஒருவேளை இந்த உலகம் அவருக்கு ஏதேனும் சொல்ல விரும்புகிறதோ என்னவோ என்று பிஷப் வியந்து கொண்டார். அருகாமையில் கார்டியா ஏஜென்ட்டுகள் அரசரை மறுபடியும் எல் எஸ்காரில் மருத்துவமனைக்கு திரும்பவும் கூட்டி செல்வதில் ஈடுபட்டிருந்தனர். நான் உங்களை பார்த்து கொள்ள வருவேன் நண்பரே என்று நினைத்து கொண்டார் பிஷப். அதுவும் அவர்கள் என்னை அனுமதித்தால். கார்டியா ஏஜென்ட்டுகள் திரும்ப திரும்ப மினுங்கும் தங்களுடைய செல்போன்களையே பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களுடைய கண்கள் வால்டர்ஸ்பினோவை நோக்கியே திரும்பிக் கொண்டிருந்தன. அது அவர்கள் அவரை சீக்கிரத்திலேயே கைது செய்ய முற்படுவார்கள் என்பதை போல் இருந்தது. ஆனாலும் நான் குற்றமற்றவன் என்று நினைத்து கொண்ட பிஷப் தான் தொழில்நுட்ப நிபுணத்துவம் பெற்ற கிறிஸ்டின் நாத்திக தொண்டர்களுள் ஒருவரால் தான் சிக்க வைக்கப்பட்டிருக்கிறோம் என்று ரகசியமாக சந்தேகமும் கொண்டிருந்தார். வளர்ந்து வரும் நாத்திக சமூகமானது வில்லன் கதாபாத்திரத்தில் வைத்து தேவாலயத்தை பார்ப்பதை தவிர வேறு எதனாலும் மகிழ்வடைவதில்லை. பிஷப்பின் சந்தேகத்தை ஆழப்படுத்தும் வகையில் இன்றிரவு கிரஷின் அறிவிப்பை பற்றிய செய்திகளையும் அவர் இப்பொழுதுதான் கேட்டிருந்தார். மான்செராட் நூலகத்தில் வால்டர்ஸ்பினோவிற்காக கிரஷ் காட்டிய வீடியோவை போல் அல்லாமல் இன்றிரவு காட்சி ஒரு நம்பிக்கை மிகுந்த குறிப்பாகவே முடிவுக்கு வந்திருக்கிறது. கிரஷ் எங்களை ஏமாற்றிவிட்டான். ஒரு வாரத்துக்கு முன்னர் வால்டர்ஸ்பினோவும் அவருடைய சகாக்களும் கண்ட அறிவிப்பு காட்சி முடிவதற்கு முன்னே நிறுத்தப்பட்டது. அது மனிதர்கள் அனைவரையும் அழித்தொழிப்பதாக முன்யூகிக்கும் பயங்கரமான கிராபிக் காட்சியுடன் முடிவுக்கு வந்திருந்தது. ஒரு அழிவு பிரளயம் நீண்ட காலமாகவே முன் கூறப்பட்டு வந்த இறுதி நாள்.
அந்த முன் யூகிப்பு ஒரு பொய்யாகத்தான் இருக்கும் என்று வால்டர்ஸ்பினோ நம்பியிருந்தாலும் கூட எண்ணிறைந்த மக்கள் அதை ஒரு காத்திருக்கும் பேரழிவின் ஆதாரம் என்றே ஏற்றுக்கொண்டிருந்தனர். வரலாறு நெடுக்கிலுமே அச்சம் கொண்ட இறை நம்பிக்கையாளர்கள் இறுதி நாள் முன்கூறல்களுக்கு இரையாகி விழுந்திருக்கிறார்கள். அழிவு நாள் மத கோட்பாடுகள் வரப்போகும் குரூரங்களை தவிர்க்க கூட்டு தற்கொலைகளை உருவாக்கியிருக்கின்றன. பக்தி மிக்க அடிப்படைவாதிகள் முடிவு நெருங்கிவிட்டது என்ற நம்பிக்கையை துறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அவநம்பிக்கையை காட்டிலும் குழந்தைகளுக்கு அதிக சேதாரத்தை ஏற்படுத்தியது வேறு எதுவும் இல்லை என்று நினைத்த வால்டர்ஸ்பினோ இறைவனின் அன்பும் வானுலகின் வாக்குறுதியும் இணைந்து தன்னுடைய குழந்தை பருவத்தில் மிகவும் மேன்மையாக்கும் சக்தியாக இருந்திருக்கிறது என்பதை நினைவு கூர்ந்தார். நான் இறைவனால் படைக்கப்பட்டேன் என்று குழந்தையாக இருக்கையில் அவர் கற்றுக்கொண்டார். ஒரு நாள் நான் இறைவனின் ராஜ்யத்தில் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருப்பேன். கிரிஷ் இதற்கு எதிராக பிரகடனம் செய்தான். நான் ஒரு பிரபஞ்ச விபத்து, சீக்கிரத்திலேயே நான் மரணமடைவேன். இந்த எதிர்கால வேளாளனின் செல்வ செழிப்பையும் மேன்மையையும் அனுபவித்தோ தினமும் சாப்பிடுவதற்கோ அல்லது தங்களுடைய குழந்தைகளுக்கு உணவளிக்கவோ போராடுகின்ற, தினமும் வெறுமனே படுக்கையிலிருந்து எழுந்து தங்களுடைய கஷ்டமான வாழ்க்கையை எதிர்கொள்ளும் நம்பிக்கையுடன் தெய்வ நம்பிக்கை ஒளி தேவைப்படுகின்ற பாவப்பட்ட ஆன்மாக்களுக்கு கிரஷின் செய்தி ஏற்படுத்தியிருக்கும் சேதாரத்தை பற்றிதான் வால்டர்ஸ்பினோ மிகுந்த கவலை கொண்டிருந்தார். ஒரு இறுதி நாள் முடிவை கிரஷ் எதற்காக மத குருக்களிடம் காட்டியிருக்க வேண்டும் என்பது வால்டர்ஸ்பினோவுக்கு புதிராகவே இருந்தது. ஒருவேளை கிரஷ் தன்னுடைய மிகப்பெரிய ஆச்சரியத்தை பாதுகாப்பதற்காகவே அவ்வாறு செய்திருப்பானோ என்றும், அல்லது அவன் தங்களை சற்றேனும் துன்புறுத்தி பார்க்க வேண்டுமே விரும்பியிருப்பானோ என்றும் அவர் நினைத்தார். எப்படியோ சேதாரம் என்பது நிகழ்த்தப்பட்டுவிட்டது. வால்டர்ஸ்பினோ சதுக்கத்தை பார்த்தபோது இளவரசர் ஜூலியன் தன்னுடைய தந்தையை வேனில் ஏற்ற அன்புடன் உதவி கொண்டிருப்பதை கண்டார். இந்த இளம் இளவரசர் அரசரின் ஒப்புதல் வாக்குமூலத்தை குறிப்பிடும்படியான அளவுக்கு நன்றாகவே கையாண்டிருக்கிறார். மேன்மை பொருந்தியவரின் பல வருட ரகசியம். பிஷப் வால்டர்ஸ்பினோவுக்கும் கூட அரசரின் ஆபத்தான உண்மை பல வருடங்களாகவே தெரியும் என்பதுடன் அவரும் அதை கடுமையான முறையில் பாதுகாத்து வந்திருக்கிறார். இன்றிரவு அரசர் தனது ஆன்மாவை தன்னுடைய ஒரே மகனிடம் வெளிப்படுத்த தீர்மானித்து விட்டார். அதை இங்கே சகிப்பின்மையான மலை உச்சி ஆலயத்திற்குள்ளாக வைத்து முடிவெடுத்ததன் மூலம் அரசர் ஒரு குறியீட்டு ரீதியான அறைகூவலை விடுத்திருக்கிறார். இச்சமயத்தில் கீழே இருக்கும் ஆழமான கணவாய்க்குள் வால்டஸ்பினோ பார்வையை செலுத்துகையில் தான் முற்றிலும் தனிமைப்பட்டிருப்பதை உணர்ந்தார். அதை பார்த்தால் அவர் அந்த முனையில் ஏறி நின்று அந்த வரவேற்கும் இருளிற்குள் நிரந்தரமாக விழுந்து விடுவார் என்பதை போல் இருந்தது. இருந்தாலும் அவர் அப்படி செய்துவிட்டால் நாத்திகத்திடம் உள்ள கிரஷின் பிணைப்பானது இன்றிரவின் அறிவியல் பூர்வ அறிவிப்பின் விழிப்புணர்வினால் வால்டஸ்பினோ தனது இறை நம்பிக்கையை இழந்துவிட்டார் என்பதை மகிழ்ச்சியுடன் அறிவித்து விட்டதை போலாகிவிடும் என்பது அவருக்கே தெரியும். என்னுடைய இறை நம்பிக்கை என்றைக்குமே விழுந்து விடாது மிஸ்டர் கிரஷ். என்னுடைய அறிவியல் ராஜ்யத்தையும் கடந்து நான் வாழ்வேன். ஒரு பக்கம் தொழில்நுட்பத்தின் ஆதிக்கம் குறித்த கிரஷின் முன்கூறல் உண்மையாகிவிடும் என்றால் மனிதகுலமானது ஏறக்குறைய கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு உறுதிப்பாடற்ற காலகட்டத்திற்குள் நுழைந்துவிடும். நமக்கு இறை நம்பிக்கையும் தார்மீக வழிகாட்டுதலும் தான் முன் எப்போதையும் விட இப்பொழுது அதிகமாக தேவைப்படுகிறது. அரசர் மற்றும் இளவரசர் ஜூலியனுடன் சேர்ந்து கொள்ள அந்த சதுக்கத்தை வால்டஸ்பினோ கடக்கையில் அவருடைய எலும்புகளுக்குள் சோர்வின் பிடிக்குள் தான் விழுந்துவிட்ட உணர்வு ஆழமாக நிலை கொண்டது. அத்தருணத்தில் தன்னுடைய வாழ்நாளிலேயே முதல் முறையாக பிஷப் வால்டஸ்பினோ அப்படியே தரையில் படுத்து தன்னுடைய கண்களை மூடி நிரந்தரமாக துயில் கொள்ள விரும்பினார். அத்தியாயம் 97 முடிந்தது.